அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜபாலியா அல் ஜைத்தூன், சுJAயா இந்த மூணு இடத்துலையும் வந்து நேற்று ஒரு பெரிய ஒரு தாக்குதல் ஒன்று வந்து நடந்திருக்கிற இஸ்ரவேலிய இராணுவத்தின் மீது. இந்த தாக்குதலில் குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பதிலிருந்து இருநூறு பேர் வரைக்கும் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறதாக வந்த செய்திகள் தான் நம்ம நமக்கு அறியக்கூடியதாக இருக்கு. ஐம்பதுக்கு மேற்பட்டவங்க படுகாயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அப்ப இந்த தாக்குதல் மட்டும் நேற்று நடந்ததல்ல, ஹபசான் ஹபாரியான்னு சொல்ற இடத்திலேயும் இதே தாக்குதல் இந்த தாக்குதல் மாயும் ஒரு தாக்குதல் நன்கையும் நடந்திருக்கிறது. அதுலேயும் ஐம்பதுக்கு மேற்பட்டவங்க வந்து மரணம் அடைஞ்சிருக்கிற இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம். அதே மாதிரி வந்து எழுபதுக்கு மேற்பட்டவங்க படுகாயங்களுக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த காசாவில வந்து நிலப்பரப்பு எடுத்தேன்னு சொல்லி சொன்னாக்கா, இந்த நிலப்பரப்புல நூத்துக்கு தொண்ணூறு சதவீதமான நிலப்பரப்புல ஒவ்வொரு நாளும் இப்ப பேர் குறிப்பிட்ட வந்து கொண்டு கான் யூனுஸா இருக்கலாம், எல்லாம் வந்து கொண்ட இடத்துகள்லேயும் வந்து இந்த தாக்குதல் வந்து நடந்து கொண்டு தான் வந்து இருக்குது. ஆனா செய்திகள் வாரதுதான் வந்து வந்து குறவு. அப்ப வெஸ்ட் பேங்க் ஏரியாலேயும் வந்து கொண்டு இந்த தாக்குதல்கள் வந்து நடக்கிற இந்த தாக்குதல் மாதிரி அங்க அப்படி நடக்காம இருந்தாலும் அங்கேயும் வந்து ஒரு சில தாக்குதல்கள் நடந்து கொண்டு தான் வந்து இருக்குது. அப்ப இந்த தாக்குதலால மட்டுமல்லாம நாளுக்கு நாள் இஸ்ரவேலிய இராணுவ வீரர்கள் குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு நாளும் நூத்தி ஐம்பதுல இருந்து முந்நூறு வரை முந்நூறு வரையானவங்க வந்து மரணம் அடைஞ்சு கொண்டு தான் வந்து இருக்குது. இந்த கோபத்தை தான் போய்த்து பலஸ்தீன் அப்பாவி பொதுமக்கள மேல வந்து இவனுங்க குண்டுகளை போட்டு காட்டி. அப்ப மனித அப்பாவி பொ பொதுமக்கள்கள்ட்ட வந்து கொண்டு மரண வீதமும் வந்து அதிகரிச்சிச்சு. அதே நேரத்துல இஸ்ரவேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் மீது நடத்தப்படிய வந்து இந்த தாக்குதல்களும் நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சு தான் வந்து இருக்கிறது. இது எந்த மாற்று கருத்தும் வந்து இல்லை. அங்க மக்களை வந்து ஷூட் பண்ணி கொண்டு அந்த குரூப் என்ன சொன்னாலும் அவங்க ஏற்கனவே வந்து அவங்களே வந்து கொண்டு கொண்டு வந்து முடிஞ்சு. அப்ப அந்த மண்ணில் இருக்கிற வந்து கொண்டு இஸ்ரவேலி ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு மனநோய் வந்து கொண்டு மனநோய் வந்து போன்ற வந்து நோய்களாலேயும் வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருக்கு. மனநோய் அழுத்தங்களுக்கும் அவங்க உள்ளாக்கப்பட்டிருக்கு. சில படைகள் வந்து கொண்டு ஹமாஸ் அல் குத்சுகளோட வந்து கொண்டு போர் செய்ததுக்கு ஏலான்னு சொல்லி பின்வாங்கிய வந்து நிகழ்வுகளும் அந்த காசால நடந்து கொண்டு இவங்களோட நாட்டில் ஆர்மிக்கு வந்து கொண்டு இஸ்ரவேலிய படைப்பிரிவுகளுக்கு ஆள் சேர்க்கிறதுக்குன்னு சொல்லி இவங்க எவ்வளோ சென்னாலும் எவ்வளோ சம்பளத்தை தாரண்டாலும் இஸ்ரவேலிய பொதுமக்கள் யாரும் வந்து கொண்டு இதுக்கு வந்து கொண்டு சேர்றதுக்கு வாரத்துக்கு முன்னுக்கு வாரது இல்லை. காரணம், காசாக்குள்ள வந்து போயிட்டுன்னு சொன்னாக்கா உயிரோட திரும்பி வாரதுன்னு சொல்ற அறிகுறியால் அதிகமே வந்து இல்லை.
அப்ப இந்த படைகள் வந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டு மரணம் அடைந்த இந்த வீதத்தை வச்சு வந்து பார்க்க போ போக்குள்ள இந்த முன்னூத்தி முப்பத்தாறு முப்பத்தேழு நாள் இந்த அந்த அறுநூத்தி முப்பத்தாறு முப்பத்தேழு நாள் இந்த யுத்தத்துல இஸ்ரவேல் இராணுவ வீரர்களோட மரண மொத்த எண்ணிக்கை வந்து எடுத்தேன்னு சொல்லி சொன்னக்கா கிட்டத்தட்ட எண்பது நாயிரத்தை வந்து கடக்கு. அப்ப இந்த நிலையில இந்த யுத்தம் இங்கால பின் பெய்த்து கொண்டிருக்கிற இந்த வந்து நேரத்துல வந்து கொண்டு இஸ்ரவேலருக்குள்ளே வந்து கொண்டு பல போராட்டங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக, நெதன்யாகுக்கு எதிராக வந்து நடந்து கொண்டு தான் வந்து இருக்கு வந்துருச்சு. இப்ப முக்கியமா சமீபத்துல வந்த செய்திகளின் அடிப்படையில இஸ்ரவேலோட மொத்த நிலப்பரப்புல அந்த பில்டிங் வீடுகளை வந்து பார்த்தோம்னாக்கா நூத்துக்கு எழுபத்தஞ்சு நூத்துக்கு இருபத்தஞ்சு முப்பது சதவீதமான பில்டிங் வீடு வாசல்கள் ஈரான் அந்த பன்னெண்டு நாள் தாக்குதல்ல வந்து அழிச்சப்பட்டு வந்து முடிச்சு. நெதன்யாகு காசா மக்களை வந்து கொண்டு காசா மண்ணுட்டு வந்து விரட்டின்னு சொல்லி கொண்டு வந்தது. ஆப்பிரிக்கா நாட்டில் கொண்டு போய்த்து கூடிய பல வந்து இதுகளை சொல்லி கொண்டு வந்த இப்ப தற்போதைய அமெரிக்காவோட ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூட அவரும் ஆட்சியை பிடிச்சது எப்படியும் வந்து கொண்டு காசால வந்து கொண்டு எல்லாத்துக்கும் வந்து கொண்டு இஸ்ரவேல்ட்டால நட்டை எடுத்து குடுக்கிய காசா மக்களுக்கு ஒரு விடிவு காலத்தை உண்டாக்கி அந்த மண்ணில் இப்படின்னு சொல்லி கொண்டு வந்து பிறகு வந்ததுக்கு பிறகு வந்து காசா மக காசா வந்து கொண்டு நரக வந்து கொண்டு புதைக்குழியா மாத்தின்னு சொல்லி பல கருத்துக்களை வந்து வெத்தி வந்ததுக்கு பிறகு வந்து சென்ன ஒரு ஜனாதிபதி தான் டொனால்ட் ட்ரம்ப். காசால இன்னொரு நரகத்தை உருவாக்கின்னு சொல்லி. இனி ஹமாஸ் அந்த காசா மக்களும் அதுக்குள்ளால பார்க்காத வந்து நரகம் ஒன்று இல்லை இவங்களால. அவங்க எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு அப்பையும் அல்லாஹ்க்காக வேண்டிய அந்த மக்கள் சகிச்சு கொண்டு தான் வந்து அந்த போராட்டத்தில் இன்னும் வந்து ஹமாஸ் அல் குதூஸ் உமர் அலில்லாங்கிற பேர்ல வந்து ஒரு இயக்கம் ஒன்று இருக்கிற இந்த சாரா அல் குதூஸ் போன்ற வந்து பல இயக்கங்கள் இன்றைக்கு அதுக்குள்ள வந்திருக்கிற. ஆனா எல்லாமே வந்து ஹமாஸுக்கு கீழே தான் வந்து இயங்கி. ஆனா நிச்சயமா வந்து இந்த யுத்தத்துல வந்து கொண்டு இந்த ஒரு சின்ன ஒரு இயக்கத்தையும் வந்து கொண்டு இஸ்ரவேலால வந்து கொண்டு வெற்றி கொள்ளியதுக்கு ஏலாப்பித்ததே அதே இஸ்ரவேலுக்கு கிடைச்ச வந்து பெரிய ஒரு வந்து தோல்வி தான் வந்து இது. அமெரிக்கா, இஸ்ரவேல், ஐரோப்பிய நாடுகளுக்கு இது எல்லாத்தையும் சேர்த்து தான் இதுல செல்லும். ஏண்டா இஸ்ரவேல் மட்டும் தனியே இந்த யுத்தத்தில் ஈடுபடியல்ல, இந்த வல்லரசு நாடுகள்ட வந்து ஃபோர்ஸஸும் வந்து சேர்ந்து தான் இந்த நாடுகளும் ஆயுதங்களை கொடுத்து அவங்களோட ஃபோர்ஸஸுகளையும் அனுப்பித்தான் இந்த இஸ்ரவேல் மட்டுமல்லாம இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த காசா மண்ணில் இவ்வளோ அநியாயத்தை வந்து செஞ்சு செஞ்சு கொண்டு வந்து இருக்கு. அப்ப இது போக என்றைக்கும் இந்த வந்து கொண்டு மண்ணில் நடந்த வந்து கொண்டு அநியாயங்கள் இந்த வரலாறுகள் இருந்து என்றைக்கும் நீக்கியது கேளாத சரித்திரமா வந்து இது அமைய அமையறதுக்குரிய வந்து காலம்தான் இப்ப இது இருந்து கொண்டு வந்துருச்சு. இது காலமா இருந்து கொண்டு இருக்கிறது. இது எழுதப்பட வேண்டிய ஒரு நிலைமை தான் இன்றைக்கு காசா மண்ணில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது.
இந்த வந்து கொண்டு யுத்தம் இந்த காசா மண்ணில் இப்படி நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல கோலான் ஹைட்ஸ், அதாவது கோலான் குன்றுகள் மூணுல வந்து ரெண்டு பகுதியை வந்து கொண்டு இஸ்ரவேலுக்கு வந்து தார, ஒரு பகுதியை வந்து கொண்டு சிரியாவுக்கு தாங்கோன்னு சொல்லி கோலா இப்ப வந்து சிரியாவினுடைய வந்து ஜனாதிபதி அறிக்கை ஒன்று விட்டிருக்கிறார். அப்ப இந்த மொத்த வந்து கோலான் மட்டுமல்ல, இந்த இஸ்ரவேலே ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நாடு. அப்ப கோலான் சிரியாக்குரிய வந்து அப்ப இவரும் வந்து கொண்டு ஜனநாயக ரீதியில வந்து அந்த ஜனாதிபதியா வந்து ஒத்தரல்ல, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனாதிபதி அல்ல இப்ப சிரியாவினுடைய வந்து ஜனாதிபதி. அவரும் அந்த ஆட்சியை வந்து அபகரிச்சொத்தர் தான், அதுக்கு முன்னால் நின்று வரும் அதுமாய் ஒத்தர் தான். அப்ப மக்கள்கிட்ட வந்து முடிவுகள் இல்லாம வந்து கொண்டு மேற்கு நாடுகள்டையும் அமெரிக்காடையும் ஏதோ இன்னொரு நாட்டுகள்டையும் வந்து கைகூலியா வந்து அந்த புட்டுவத்துல வந்து இருந்து கொண்டு நாங்க உங்களுக்கு ரெண்டு பங்கை தார மூணு பங்கை தாரேன்னு சொல்லி இவர் எப்படி இவர்கிட்ட மனசுக்கு எத்தனை வந்து கொண்டு இவர் தனிப்பட்ட முடிவு அந்த மண்ணில் வந்து எடுக்கிறது, அது இவரால் எடுக்கிறதுக்கு ஏதான். ஹசன் நஸ்ருல்லா ஹிஸ்புல்லாவினுடைய வந்து கொண்டு தலைவர் வந்து இருக்கிற நேரத்துல இந்த யுத்தத்துல வந்து கொண்டு கிட்டத்தட்ட ஆறு மாசம் தொடங்கி ஆறு மாசத்துக்கு அப்புறம் ஹிஸ்புல்லா வந்து கொண்டு அந்த கோலான் ஹைட்ஸ்ல வந்து கொண்டு பல வந்து தாக்குதல்களை வந்து நடத்தின. அந்த தாக்குதல்களால வந்து பல இஸ்ரவேலிய இராணுவ வீரர்கள் வந்து மரணம் அடைஞ்சது. அப்பயும் வந்து கொண்டு ஒரு சிரியாவுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று வந்திருந்து அந்த கோலானை வந்து கொண்டு சம்பூர்ணமா பிடிக்கக்கூடிய ஒரு சூழல் ஒன்று அந்த நேரத்துல ஹசன் நஸ்ருல்லா உருவாக்கி கொடுத்தார். அதையும் அவங்க மிஸ் பண்ணி கொண்டார். அப்ப ஹசன் நஸ்ருல்லா அவன் ஹஸ்புல்லாட தாக்குதலுக்கு தாக்குதலால கோலான்ல வந்து இருந்த வந்து கொண்டு இஸ்ரவேலிய பொதுமக்கள் நான் நம்புற மாதிரி ஒரு லட்சத்துக்கும் அதிகமானவங்க அந்த கோலான் வந்து கொண்டு ஹைட்ஸ் விட்டு அவங்க வெளியாயிட்டாங்க. இப்ப பைத்தவங்க டெல் அவீவ்லையும் ஜெருசலத்திலையும் வந்திருந்து அங்குள்ள மக்களோட வந்து வந்து சேர்ந்து சைப்ரஸ், கிரீஸ், ஐரோப்பிய நாடுகள்லையும் எல்லா இடத்துலையும் வந்து இன்றைக்கு போய்த்து தஞ்சமடைத வந்து காட்சிகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. நெதன்யாகு காசா மக்களை விரட்டின்னு சொல்லி கொண்டு வந்த வந்து கொண்டு அவங்களோட ஆர்மி இன்றைக்கு அவங்களோட நாட்டு மக்களை அவங்களால பாதுகாக்கிறதுக்கு இல்லாமல் அவங்களோட நாட்டு மக்கள் வந்து அவங்களோட உயிரை பாதுகாத்து கொடுத்து இஸ்ரவேல் விட்டு வந்து அவங்களோட மக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார். காசா மக்கள் என்றைக்கும் வந்து ஓடல, ஈரான் மக்களும் பன்னெண்டு நாள் யுத்தத்துல அவங்களும் எங்கேக்கும் ஓடல, கொமைனியும் வந்து ஓடல, அவங்களோட இராணுவமும் வந்து ஓடல. இஸ்ரவேலுக்கு ஈரான் கொடுத்த பன்னெண்டு நாள் இழப்போ மாபெரும் பெரிய ஒரு இழப்பு உண்டு. அந்த வந்து இழப்பிலிருந்து அவங்க மீள வாரத்துக்கு பல மீடியாக்களின் வாயிலாக வந்து கொண்டு மூணு வருஷம் அஞ்சு பத்து வருஷம்னு சொல்லிய ஆனா பெரிய ஒரு இழப்பொண்டை வந்து ஈரான் அவங்களுக்கு கொடுத்தது அது உண்மையிலே வந்து கொண்டு நூற்றுக்கு நூறு உண்மை. காசா மண்ணை வந்து கொண்டு இஸ்ரவேலால் ஆக்கிரமிச்சதுக்கு வந்து போற ஏழு மூணு சொல்லி வந்து கேட்டால் நிச்சயமா அது ஒரு முடியாத காரியம். இவ்வளோ வந்து நாட்டுகள்ட கூட்டு படைகளையும் சேர்த்துக்கொண்டு ஆயுத தளபாடங்களையும் எடுத்துக்கொண்டு காசா மண்ணை வந்து கொண்டு இன்றைய வரைக்கும் அவங்களால வெற்றி கொள்ளியதுக்கு இயலா போயிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுல வந்து நடந்த அரபு வந்து கொண்டு யுத்தமாயல்ல இப்புள்ள வந்து கொண்டு நில எல்லாமே மாற்றமாத்தான் வந்து இருக்கிறது. சிரியாவிலிருந்து ஈராக்கிலிருந்து அமெரிக்காவுக்கு முன்னுக்கு வர காலத்துகளில் போக வேண்டிய நிலைத்தான் இப்போ உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு யூடியூப்ல ஒரு பெண்மணி ஒன்று சென்றிருந்த அந்த சகோதரி சிரியால வந்து கொஞ்சம் அந்த ஈர சாரி ஈரானும் இஸ்ரவேலும் ஒரு காலத்துல வந்து நண்பர்களாக இருந்த நாடு யாருன்னு இவங்களை பிரிச்சது. அவங்கள பிரிச்ச வந்து கொண்டு நண்பர்களாக இருந்தது வந்து ஈராண்ட வந்து மன்னர் ஆட்சி செஞ்சு கொண்ட ஷா மன்னர்ட குடும்பமும் வந்து இஸ்ரவேலர்களும் தான், அந்த நாட்டு கவர்மெண்ட்டும் தான். அந்த நாள் சரி ஈராண்ட பொதுமக்கள் யாரும் இஸ்ரவேலோட நட்பாயிருச்சல்ல. அங்க மன்னராட்சி இருந்தனால மன்னர் எதிர்த்து வந்து பேசியதுக்கு அந்த பொதுமக்களால் ஏலா சுட்டி மன்னர்ட தனி முடிவில் அவங்களுக்கு மட்டும்தான் வந்து இஸ்ரவேல் அமெரிக்காவோட வந்து அவங்களோட நட்பு பேணி கொண்டதே வந்து ஈரான் மக்கள் அல்ல. இதெல்லாம் முறியடிச்சிட்டு தான் ஈரான் மக்கள் ஆயத்துல்லா ரூஹுல்லா குமைனியோட வந்து சேர்ந்து இஸ்லாமிய புரட்சியின் மூலமாக வந்து அந்த நாட்டில் இருந்த ஷா மன்னரை விரட்டி அடிச்சு இன்றைக்கு இந்த ஆட்சியை அந்த நாட்டுக்குள்ள வந்து கொண்டு கொண்டது. இதை முதலாவது வந்து புரிஞ்சுக்கோங்க. இன்னும் உங்களோட இன்னும் தகவல்கள் எடுத்துக்கொண்டு நான் மறுகாலம் மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த நிக இந்த வந்து நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணு பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்வில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.